ஏழை எளிய மக்களின் ஏழை எளிய மக்களின் ஏழை எளிய மக்களின் ஏழை எளிய மக்களின் வாழ்வாதாரத்தை நசுக்கும் வாழ்வாதாரத்தை நசுக்கும் வாழ்வாதாரத்தை நசுக்கும் வாழ்வாதாரத்தை நசுக்கும் விடியா திமுக அரசை கண்டித்து விடியா திமுக அரசை கண்டித்து விடியா திமுக அரசை கண்டித்து விடியா திமுக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக பிரின்சி. புழல் ஒன்றிய அதிமுக சார்பில் திமுக அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம். மாதவரம் சட்டமன்ற தொகுதி புழல் ஒன்றியம் புள்ளிலைன் ஊராட்சி எம்ஜிஆர் சிலை அருகே கிராமப்புற மக்களுக்கான தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தை திமுக அரசு முடக்க பார்ப்பதாகவும் அது குறித்து மக்களிடையே பொய் பிரச்சாரங்கள் செய்வதாக கூறி திமுக அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் புழல் ஒன்றிய அதிமுக செயலாளர் ஆர் சுப்பிரமணி தலைமையில் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் பால்வளத்துறை அமைச்சருமான மாதவரம் வி மூர்த்தி கலந்து கொண்டு நூறு நாள் வேலை திட்டத்தை மத்திய அரசு முடக்க பார்ப்பதாக பொய் பிரச்சாரம் செய்வதாக திமுக அரசை கண்டித்து திமுக அரசுக்கு எதிராக கண்டன உரையாற்றி கோஷங்கள் எழுப்பினார். அதன்பின் கூட்டணி கட்சியினர் ஒன்றன் பின் ஒன்றாக கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதில் பாஜக மாவட்ட தலைவர் பாஸ்கர் மற்றும் கூட்டணி கட்சியின் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் சரளா சுகுமார், டேவிட்சன், சுந்தர், அன்பிற்கரசு, அரசு, ராஜ்குமார், செல்வராஜ், தன்ராஜ், செல்வம், கண்ணன், பாண்டியன், கார்த்திக், கோவிந்தன், வெங்கடேசன், அஸ்வின், செங்குட்டுவன், ராஜசேகர், பரத், கண்ணதாசன், ஸ்ரீதர், ஹேமலதா, சத்யா, வாசுகி, ஷோபா, ஷூஷா உள்ளிட்ட அதிமுக, பாஜக, பாமக, அமமுக, தமாக, புரட்சி பாரதம் உள்ளிட்ட கூட்டணி கட்சிகளின் மாவட்ட ஒன்றிய கிளை நிர்வாகிகள், மகளிர் அணியினர், இளைஞர் அணியினர் திரளாக கலந்து கொண்டு திமுக அரசை கண்டித்து பதாகைகளை ஏந்தி கண்டன கோஷங்கள் எழுப்பினர்.
ஏழை எளிய மக்களின் ஏழை எளிய மக்களின் ஏழை எளிய மக்களின் ஏழை எளிய மக்களின் வாழ்வாதாரத்தை நசுக்கும் வாழ்வாதாரத்தை நசுக்கும் வாழ்வாதாரத்தை நசுக்கும் வாழ்வாதாரத்தை நசுக்கும் விடியா திமுக அரசை கண்டித்து விடியா திமுக அரசை கண்டித்து விடியா திமுக அரசை கண்டித்து விடியா திமுக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். பேரறிஞர் அண்ணா நாமம் வாழ்க. பேரறிஞர் அண்ணா நாமம் வாழ்க. தலைவர் எம்ஜிஆர் நாமம் வாழ்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நாமம் வாழ்க. புரட்சி தலைவி அம்மாவின் நெடும்புகழ் என்றும் ஓங்குக ஓங்குக. புரட்சி தலைவி அம்மாவின் நெடும்புகழ் என்றும் ஓங்குக ஓங்குக. வருங்கால முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் வாழ்க வாழ்க வாழ்கவே.
எடப்பாடியார் புகழ் வாழ்க வாழ்க வாழ்கவே.
எடப்பாடியார் புகழ் வாழ்க வாழ்க வாழ்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற.